Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளோட சேனலில் Madras High Court exam உரிய மாதிரி வினாக்களையும் வினா குறிப்புகளையும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் 2019இல் நடைபெற்ற ரெசிடென்சியல் அசிஸ்டன்ட் இந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விகளை நம்ம தெளிவான முறையில் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா இந்த ரெசிடென்சியல் அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்குரிய சிலபஸும் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்குரிய சிலபஸும் காமனாக இருக்கிறதுனால இதிலிருந்து நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அல்லது இது ரிலேட்டடாகவோ வினாக்கள் எதிர்பார்க்கப்படுது. நண்பர்கள் தெளிவான முறையில் இந்த வினாக்களை பார்த்துக்குங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நண்பராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. சரி வாங்க வினாக்களை பார்க்கலாம். முள் கரண்டி மற்றும் கத்தி ஆகியவற்றை விருந்தினரின் மேரஜியில் டேஸ் மற்றும் டேஸ் பக்கத்தில் வைக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வலது பக்கத்தில் கத்தியையும் இடது பக்கத்தில் முள்கரண்டியையும் வைக்க வேண்டும் அப்படின்றது ஆன்சர் கீயா கொடுத்துருக்காங்க. தெளிவான முறையில் பார்த்துக்குங்க. சில கொஸ்டின் எல்லாமே அலுவலக பயன்பாடு தொடர்ந்து வீட்டு பயன்பாட்டையும் கொடுத்துருக்கிறதுனால நண்பர்கள் வீட்டு பயன்பாட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களையும் தெளிவான முறையில் பார்த்துக்குங்க. ஜன்னல் கண்ணாடிகளை சுத்தம் செய்ய கீழ்கண்டவற்றில் எதை பயன்படுத்தலாம் அப்படின்னு கொடுத்துட்டு ஹார்பிக், கொலின்ஸ், சலவை பொடி, பினாயில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே நண்பர்கள் இந்த மாதிரி கொஞ்சம் டவுட்டாக இருக்குது அப்படின்னா ஆங்கிலத்தில் கொடுத்துருக்கக்கூடியதை தெளிவாக பார்த்துக்குங்க. ஏன் அப்படின்னா நம்ம வீட்டு பயன்பாட்டில் ஆங்கிலத்திலேயே அந்த பொருட்களோட பெயர்களை பார்த்துருப்போம். ஸோ நண்பர்கள் ஆங்கிலத்தில் இருக்கிறதையும் ஒரு முறை பார்த்துக்குங்க. இங்கே ஜன்னல் கண்ணாடிகளை சுத்தம் செய்ய அப்படின்னு கொடுத்துருக்கு. கொலின்ஸ் வந்து ஜன்னல் கண்ணாடிகளை சுத்தம் செய்வதற்கு நம்ம ஒரு ஸ்ப்ரேயர் மாதிரி வீட்டில் வச்சு அடிப்போம். ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் பார்த்துக்குங்க. கொலின்ஸ் அப்படின்றது ஜன்னல் கண்ணாடிகளை சுத்தம் செய்வதற்கு. கழிவறை இருக்கையை சுத்தம் செய்ய கீழ்கண்டவற்றில் எதை பயன்படுத்தலாம் அப்படின்னா ஹார்பிக். கொலின்ஸ் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க. இந்த சர்ஃப் அப்படின்றது துணிகளை துவைக்கிறதற்கு பயன்படுகிறது. சபினா அப்படின்றது பாத்திரங்கள் விளக்குவதற்கு. இதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே தெளிவான முறையில் பார்த்துங்க. சலவை பொடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க, வாஷிங் பவுடர் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஹார்பிக் அப்படின்றதையும் பினாயில் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. தெளிவான முறையில் பார்த்துக்குங்க. வீட்டு டைல்ஸ் என்று சொல்லக்கூடிய ஃப்ளோரை துடைக்க பயன்படுவது எது? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. 2002 2001 இந்த கொஸ்டின் கேட்டாங்க. கீழ்கண்டவற்றில் கலப்படம் செய்யும் பொருட்களை சரியாக பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட விடையை பாருங்க. மிளகு, பப்பாளி விதை, வெண்ணெய், வனஸ்பதி, மிளகாய்த்தூள், செங்கல் பொடி, பால், டிடர்ஜென்ட் சோப்பு பொடி. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பொருத்துகளை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ட்விஸ்டடாக இருக்க கொஸ்டின் கூட கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சமைக்கும் போது கொதி நீரால் ஏற்படும் தீக்காயத்திற்கு உடனடியாக செய்ய வேண்டிய வீட்டு வைத்தியத்திற்கு எதை பயன்படுத்தலாம் அப்படின்னா தேன்.
எம்ஆர்பி என்பது மேக்சிமம் ரிட்டைல் பிரைஸ். இதுதான் நான் ஆங்கிலத்தில் பயன்படுத்துங்க அப்படின்னு சொன்ன முன்னாடியே. இப்போ ஆங்கிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் ரீட்டைல் பிரைஸ் அப்படின்றது தெளிவான முறையில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு டேபிள் கரண்டி என்பது எதற்கு சமமாகும் அப்படின்னா 3 தேக்கரண்டிக்கு சமமாகும். ஒரு டேபிள் கரண்டி என்றது 3 தேக்கரண்டிக்கு சமமாகும். குக்கரில் வந்து அரிசி வைக்கிறதுக்கு எத்தனை பங்கு அரிசியும் தண்ணீரும் வைக்க வேண்டும் அப்படின்னு லாஸ்ட்டாக நடந்த எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க நண்பர்கள். அதனால தான் சொல்கிறேன், வீட்டு பயன்பாட்டில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை தெளிவான முறையில் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. தென்னிந்தியா பாரம்பரிய முறைப்படி ரசத்தை எந்த பாத்திரத்தில் சமைக்கும் போது நறுமணமும் சுவையும் கிடைக்கிறது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஈய பாத்திரம். ஈய பாத்திரத்தை தான் இன்றளவும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளில் ரசம் வைக்கிறாங்க. நாம் பழங்களை எப்பொழுது சாப்பிடலாம் அப்படின்னா சாப்பாடு சாப்பிடும் முன். சாப்பாடு சாப்பிடும் முன். மிகவும் சத்தான அரிசி எது அப்படின்னா புழுங்கல் அரிசி. மிகவும் சத்தான அரிசி புழுங்கல் அரிசி. உணவை பாதுகாக்க கீழ்கண்டவற்றில் எந்த இயற்கையான பொருட்கள் சேர்க்கப்படுகின்றது அப்படின்னா உப்பு, தேன், சர்க்கரை, மசாலா, காய்கறி எண்ணெய், வினிகர், இது எல்லாமே உணவை பாதுகாக்க கீழ்கண்டவற்றுள் இயற்கையான பொருட்கள் சேர்க்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்கு. மேலே கண்ட அனைத்தும் அப்படின்றது விடையாக கொடுத்துருக்கு. மின்சாரம் இல்லாமல் பயன்படுத்துவது எது அப்படின்னா கேஸ் ஸ்டவ், இண்டக்ஷன், மின்னடுப்பு, மைக்ரோவன் எல்லாமே வந்து மின்சாரத்தில் பயன்படுத்தக்கூடியது. கேஸ் ஸ்டவ் அப்படின்றது மின்சாரம் இல்லாமல் பயன்படுத்தக்கூடியது. அனைத்து வகையான சமையலுக்கும் ஏற்ற பாதுகாப்பான பாத்திரம் எது அப்படின்னா மண் பாத்திரம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அனைத்து வகையான சமையலுக்கும் ஏற்ற பாதுகாப்பான பாத்திரம் மண் பாத்திரம். சமையல் எரிவாயுவை சேமிக்க கீழ்கண்டவற்றில் எந்த முறை கையாளப்படுகின்றது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திறந்த பாத்திரத்திற்கு பதில் பிரஷர் குக்கரை பயன்படுத்துதல், சமைப்பதற்கு முன் அரிசி பருப்பில் நீரில் ஊற வைத்தல், பெரிய பர்னருக்கு பதில் சிறிய பர்னரை பயன்படுத்தல். இது எல்லாமே சமையல் எரிவாயை சேமிப்பதற்கான வழிமுறைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேற்கண்ட அனைத்தும் அப்படின்றது சரியான விடை. குளிர்சாதன பெட்டியில் சூடான உணவை ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இந்த மாதிரி கேட்குற கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுடைய டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஆப்ஷன்லாம் படித்து படித்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ நண்பர்கள் கடகடன்னு ஸ்பீடாக வாசிச்சுட்டு கொஸ்டின் ஆன்சரை டிக் பண்ணிடுங்க. குளிர்சாதன பெட்டியில் சூடான உணவை ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னா சூடான உணவு அதிக மின்சக்தி பயன்படுத்தப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ சூடானது வந்து அதிகமான மின்சக்தியை உள்வாங்கும் அப்படின்றது தான் இதோட விடை. ஸோ ஆப்ஷன் டியில் கொடுத்துருக்காங்க, சூடான உணவு அதிக மின்சக்தி பயன்படுத்தும் அப்படின்றது. வீட்டிற்குள் தண்ணீரை உபயோகிக்கும் போது எங்கே அதிகமாக உபயோகிக்கிறோம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. குளியலறையில தான் அதிகமான தண்ணீர் வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதிக வோல்டேஜ் பயன்பாட்டில் அதிக வெளிச்சத்தை கொடுக்கும் விளக்கு எது? அதிக வோல்டேஜ் பயன்பாட்டில் அதிக வெளிச்சத்தை கொடுக்கும் விளக்கு எது அப்படின்னா எல்இடி பயன்பாட்டு விளக்கு. இதுதான் மற்ற பல்புகளை விட அந்த அதிகமான வோல்டேஜ் விளக்குகள் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய பல்பு எல்இடி பல்பு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. உடல் வளர்ச்சிக்கான உணவு எது அப்படின்னா புரோட்டீன். உடல் வளர்ச்சிக்கான உணவு எது அப்படின்னா புரோட்டீன். உடலுக்கு சக்தி அளிக்கும் உணவுகள் அப்படின்றது கார்போஹைட்ரேட் மற்றும் கொழுப்பு சத்துக்கள். உடலுக்கு சக்தி அளிக்கும் உணவுகள் கார்போஹைட்ரேட் மற்றும் கொழுப்பு சத்துக்கள். நல்ல மீனை கண்டறியும் முறை எது அப்படின்னா செதில்கள் சேதமற்று இருக்கும், செவில்கள் சிகப்பு நிறத்தில் இருக்கும், கண்கள் பிரகாசமாக இருக்கும். இது எல்லாமே நல்ல மீனை கண்டறியும் முறை. முளைக்கட்டிய தானியங்களின் நன்மைகள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்சைம்கள் செயலாற்றும், வைட்டமின்கள் சத்து அதிகரித்து கார்போஹைட்ரேட் சத்துக்கள் குறையும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எதிர் ஊட்டச்சத்து சமநிலை அடையும். மேலே கண்ட அனைத்தும் இவை எல்லாமே ஏதாவது ஒன்றை கூட கொடுத்துட்டு இந்த டைம் கேட்கலாம், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நல்ல தரமான புதிய முட்டை நீரில் மூழ்கும். நல்ல தரமான புதிய முட்டை நீரில் மூழ்கும். உணவு சமைப்பவர்கள் தொப்பி அணிவது எதற்காக அப்படின்னா உணவில் முடி விழுவதை தடுக்க மற்றும் வியர்வையை உறிஞ்சுவதற்காக. முழுவதும் நிரம்பிய ஒரு வீட்டு சமையல் கேஸ் சிலிண்டரின் மொத்த எடை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மொத்த எடை 29.5 கிலோகிராம். நம்ம கேஸ் கடைகளில் பொதுவாக சொல்லக்கூடியது 14.2 14.2 கிலோகிராம் அப்படின்றதுனால டக்குன்னு ஆப்ஷன் ஏலே வச்சுருக்காங்க, நீங்கள் அதை கிளிக் பண்ணிடக்கூடாது. முழுவதும் நிரம்பிய வீட்டு சமையல் கேஸ் சிலிண்டரின் மொத்த எடை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த எம்டி சிலிண்டர் பார்த்தீங்க அப்படின்னா 15.3 கிலோகிராம் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஸோ இரண்டும் சேர்த்தது 29.5. எரிவாயு சிலிண்டரில் நிரப்பப்பட்டுள்ள அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா வீட்டு பயன்பாட்டிற்கு நிரப்பப்பட்டுள்ள அப்படின்னு கேட்குறாங்கன்னா 14.2 கிலோகிராம். 450 ml milli litre into 5. இதை எப்படி நம்ம கூறலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா 450 மில்லி லிட்டர் இன்ட்டு 5 லிட்டர். இதை நம்ம பெருக்கிறோம் அப்படின்னா 2 லிட்டர் 250 மில்லி லிட்டர். இங்கே நண்பர்கள் பெருக்கல் குறி போட்டிருக்காங்க, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. 450 மில்லி லிட்டர் இன்ட்டு 5 2 லிட்டர் 250 மில்லி. 1006 கிராம் என்பது 1 கிலோ 6 கிராம் அப்படின்னு குறிப்பிடலாம். இது போல் சின்ன சின்ன கொஸ்டின்ஸும் கொடுத்து கொஞ்சம் ஈஸியாக்கி விடுவாங்க. மைண்டு நம்ம ரிஃப்ரெஷ் ஆன உடனே அடுத்து டக்குன்னு ஒரு கஷ்டமான கொஸ்டினை கொடுத்து கன்ஃபியூஷன் பண்ணுவாங்க. இங்கே பாருங்க, பயன்படுத்தப்படாத தீட்டப்படாத அரிசியில் எந்த வைட்டமின் சத்து அதிகமாக இருக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Vitamin B1, vitamin B1. இந்த மாதிரி கொஸ்டினும் சில கட்டாப்பை கூட்டுறதுக்கு இந்த மாதிரி ட்விஸ்டடான கொஸ்டினும் கேட்பாங்க. உலகில் மிகச்சிறிய பறவை எது அப்படின்னா நம்ம சிட்டுக்குருவி டக்குன்னு போட்டுருவோம். ஹம்மிங் பறவை அப்படின்றது உலகின் மிகச்சிறிய பறவை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உலக உணவு தினம் எப்பொழுது அப்படின்னா அக்டோபர் 16. உலக உணவு தினம் அக்டோபர் 16.
வெப்பத்தை அளக்கும் கருவி எது அப்படின்னா தெர்மோமீட்டர். வெப்பத்தை அளக்கும் கருவி எது அப்படின்னா தெர்மோமீட்டர். பாரோமீட்டர் அப்படின்றது வளிமண்டல அழுத்தத்தை அளக்க பயன்படுகின்றது. லேக்டோமீட்டர் அப்படின்றது இந்த பாலில் கலந்துருக்கக்கூடிய தண்ணீர், பாலின் தரத்தை அளக்க பயன்படுகின்றது. அனிமோமீட்டர் எதனை அளப்பதற்காக பயன்படுகின்றது? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ப்ரெஷர் குக்கரில் உட்பகுதியில் சமையலுக்கான வெப்பம் வந்து 100 டிகிரி செல்சியஸிற்கு மேல். ப்ரெஷர் குக்கர் வந்து 100 டிகிரி செல்சியஸுக்கு மேலே இருக்கும் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஊன் சோறு என்பது என்ன அப்படின்னா பிரியாணி. அல்லது பிரியாணி என்பதற்கு சரியான தமிழ் பதம் எது அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். ஊன் சோறு நல்லா பார்த்துக்கோங்க. எந்த ஊரில் மராத்திய ஆட்சியாளரின் சமையலறையிலிருந்து சாம்பார் முதன் முதலில் தயாரானது அப்படின்னா தஞ்சாவூர். தஞ்சாவூர்ல வந்து மராத்திய ஆட்சியாளர்களின் சமையலறையிலிருந்து சாம்பார் முதன் முதலில் தயாரானது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வெள்ளை துணிகளை துவைப்பதற்கான சிறந்த முறை எது அப்படின்னா சூடான நீரை பயன்படுத்துதல், சலவையை பயன்படுத்துதல், சலவை பொடியை பயன்படுத்துதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேற்கண்ட அனைத்தும் அப்படின்றது சரியான விடை. அதிக மின்சாரத்தை பயன்படுத்தும் வீட்டு சாதன பொருள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹீட்டர் தான் அதிகமான மின்சாரத்தை பயன்படுத்தும் வீட்டு பொருள் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஹீட்டர் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தமிழ் தகுதி தேர்வுல ரொம்ப ரொம்ப எளிமையாக கேட்கறத விட கொஞ்சம் கஷ்டமாகவே கேட்டிருக்காங்க. விழாக்காலங்களில் வீட்டின் வாயிலில் மா இலை தோரணம் கட்டுவார்கள். தோரணம் கட்டுவார்கள். தவறான சொல்லை குறிப்பிடுக. வென்றானுக்கு வந்து இந்த ரா வரணும், வென்றான். மாணவர்கள் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். இழிந்த குணம் உடையவர் யார் அப்படின்னா பிறர் பொருளை எடுத்து கொள்பவர். அடிக்கோட்டிட சொல்லுக்கு ஏற்புடைய பொருளை எழுதுக அப்படின்றது. வருவாய் மிகுதி அப்படின்றது வரவு. வருவாய் மிகுதி அப்படின்றது வரவு. அம்மானை என்பது பெண்கள் விளையாடும் விளையாட்டு. அம்மானை என்பது பெண்கள் விளையாடும் விளையாட்டு. யானையை குறிக்கும் வேறு சொல் அப்படின்னா கரி. இப்போ பரி அப்படின்றது எதை குறிப்பிடுது? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என புகழப்படுபவர் யார் அப்படின்னா வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் ரிப்பீட்டடாக தொடர்ந்து நிறைய தேர்வுகளை கேட்டிருக்காங்க. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர் வாணிதாசன் அவர்கள். இங்கே எந்தெந்த ஊரில் என்னென்ன ஃபேமஸாக இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மதுரை சுங்குடி புடவைகள், மதுரை சுங்குடி புடவைகள், உறையூர் கண்டாங்கி சேலைகள், சென்னிமலை போர்வைகள். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யார் அப்படின்னா பாரதியார். நல்லா பார்த்து வச்சுங்க. பாரதிதாசனும் கொடுத்துருக்காங்க, கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. பாரதியார் தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர். நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல்.
சேர்த்தல். நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல். கம்பராமாயணத்தில் அமைந்துள்ள காண்டங்களின் எண்ணிக்கை 6 காண்டங்கள். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா ஜியு போப் அவர்கள். உள்ளுவது கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் உள்வதெல்லாம். உள்ளுவதெல்லாம். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்ல நீங்கள் எலிஜிபிள் ஆனால் மட்டும்தான் பொது அறிவில் இருக்கக்கூடிய உங்களுடைய வினாக்களை மதிப்பெண்களுக்கு எடுத்துக்கிடுவாங்க. ஸோ நண்பர்கள் தமிழுக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து தமிழ் இலக்கணங்களையும் அறிஞர்களையும் தெளிவான முறையில் பார்த்துக்குங்க. வீட்டு பயன்பாடுகளை ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் எக்ஸாம் எழுதக்கூடிய நண்பர்கள் வீட்டு பயன்பாட்டு பொருட்களை தெளிவான முறையில் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. எளிமையான முறையில் ஸ்லோ பால் மாதிரி விக்கெட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிறைய நண்பர்கள் எளிமையான கொஸ்டின் அப்படின்னு சொல்லி மிஸ் பண்ணிடாதீங்க. வேறு எதுவும் சந்தேகம் அப்படின்னாலும் இந்த வீடியோவோட கமெண்ட்ஸில் கேளுங்க. மற்றும் ஒரு வீடியோடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.